ஹாய் காய்ஸ், ஒரு Correct Fitting churidar தைக்கணுமா? இந்த வீடியோவை பாருங்கள்.
நல்லா புரியணுங்கிறதுக்காக தான் இந்த பேப்பர் டிராயிங். நான் இதை பேப்பரில் சொன்னாலும் இது எல்லாம் துணியில் வரைகிறதுக்கான அளவுகளை தான் சொல்லியிருக்கிறேன். கீழே இருந்து ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம இடம் விட்டுட்டு, அதாவது மடித்து தைக்கிறதுக்காக விட்டுட்டு நம்ம ஒரு கோடு போட்டுறணும். இந்த கோட்டிலிருந்து நமக்கு எவ்வளோ உயரம் தேவையோ அந்த அளவுக்கு மேலே வந்து அளந்து ஒரு கோடு போட்டுறணும். கோட்டுக்கு மேலே ஒரு 1/2 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் பண்ணி கோடு ஒன்று நம்ம போட்டுறணும். இப்போ இந்த கோட்டுக்கு உட்பட்ட இடம்தான் நம்மளுடைய உயரம். அடுத்தது செஸ்ட் ரவுண்டு. எனக்கான செஸ்ட் ரவுண்டு வந்து 40 இன்ச்சு. அப்போ அதை நாலாக பிரிக்கிறப்போ 10 வருமா? கூடுதலாக நம்ம ஒரு அரையிலிருந்து முக்கால் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு தான் சேர்த்துக்க போகிறேன். அது இல்லாமல் தையலுக்காக விட வேண்டிய அளவு. இதை இந்த மேலே ஷோல்டருக்காக நம்ம கோடு எடுத்தோம் இல்லையா, அந்த கோட்டில் குறிச்சிக்கணும். அதே கோட்டில் நம்மளுடைய ஷோல்டர் அளவையும் குறிச்சிடலாம். இப்போ எனக்கான ஷோல்டர் அளவு 16 வந்துச்சு. இப்போ அதில் பாதியை 8 அப்படின்ட்டு நாம் குறிச்சிடலாம். அவங்கவுங்களுக்கு என்ன அளவு வருதோ அதை குறிச்சிக்கிட்டோம்னாலே போதும். இப்போ இந்த கோட்டிலேருந்து நாம் இடுப்பு சுற்றளவு எடுக்கிறதுக்காக ஒரு உயரம் எடுத்தோம் இல்லையா, அந்த உயரத்தை குறிச்சிடணும். இப்போ அது பொதுவாக 14, 14.5 இந்த அளவுக்கு தான் வரும். ரொம்ப உயரமாக இருந்தால் வேணால் ஒரு 15 வரும். இப்போ எனக்கான அளவு 14.5 வந்திருக்குது. அந்த 14.5 அப்படிங்கிறத நம்ம குறித்து மார்க் பண்ணிடலாம். இப்போ இந்த இடுப்பு உயரம் எடுத்தோம் இல்லையா, அங்கேருந்து பொதுவாக ஒரு 7 இன்ச்சில் நம்ம குறிச்சிக்கிட்டால் போதும். அல்லது ஒரு அரை இன்ச் முன்ன பின்ன கூட நம்ம வச்சுக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பம். அந்த அளவுக்கு குறிச்சிட்டு அங்கேயும் ஒரு குறுக்கு கோடு போட்டுருங்க. இப்போ இந்த கோட்டில் தான் நம்மளுடைய ஹிப் ரவுண்டை நாம் மார்க் பண்ணணும். நம்மளுடைய ஹிப் ரவுண்டு இப்போ எனக்கு வந்து 40 வந்துச்சா, அதை நாலாக பிரிக்கிறப்ப 10 ப்ளஸ் ஒரு 1/2 இன்ச் மட்டும் ஹிப் ரவுண்டுக்கெலாம் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ 10.5 ப்ளஸ் தையலுக்கு உள்ள அளவு அதை இங்கே மார்க் பண்ணணும். இந்த அளவை தான் அப்படியே கீழேயும் மார்க் பண்ணணும். இப்போது இந்த இடத்துலேருந்து நம்ம இடுப்பு சுற்றளவு எடுத்தோம் இல்லையா, அது வரைக்கும் இந்த கோட்டை வந்து நம்ம அப்படியே கிராஸாக ஜாயின் பண்ணிட வேண்டியது தான். இப்போது நம்ம ஷோல்டர் அளவு எடுத்தோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து ஆம்ஹோல் குறிக்கணும். ஆம்ஹோல் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மேலே இருந்தே நம்ம சேர்த்தே குறிச்சிடலாம். அதாவது மேலே ஒரு தையலுக்காக போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கோட்டிலேருந்தே குறிச்சிருங்க. பொதுவாக வந்து ஒரு 5, 5.5, 6 இது 3 அளவில் ஒரு அளவு தான் நாம் வச்சுக்கிட்டாலே போதும். அதாவது ரொம்ப கணக்கெலாம் பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்லை. இப்போ இது வந்து ஒரு மீடியம் சைஸ் தான். அதனால் நான் இப்போ இங்கே 5.5 தான் என்னுடைய ஆம்ஹோலுக்கான அளவாக வச்சுருக்கிறேன். மேலே உள்ள தையலுக்கான அளவையும் சேர்த்து தான் இந்த அளவை நம்ம எடுக்கணும். இந்த ஆம்ஹோல் உயரம் இறக்கி குறித்தோம் இல்லையா, இப்போ அந்த பாயிண்ட்டுக்கு நேராக ஒரு நீளமாக ஒரு குறுக்கு கோடு ஒன்று போட்டுருங்க. அந்த குறுக்கு கோட்டில் தான் நம்மளுடைய மார்பு சுற்றளவை எடுக்கணும். அதாவது நமக்கு என்ன மார்பு சுற்றளவு வந்துச்சோ அதை நாலாக பிரிச்சுக்கணும். ப்ளஸ் அரை இன்ச்சிலேருந்து 3/4 இன்ச் வரைக்கும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். அது இல்லாமல் தையலுக்குள்ள அளவு. இப்போ மேலேருந்து இந்த ஆம்ஹோல் ரவுண்டை நம்ம நல்லா வளைச்சி அழகாக வரைஞ்சிடலாம். நீங்கள் இந்த வீடியோவை பொறுமையாக நிதானமாக பார்த்தீங்கன்னா நேரடியாக உங்கள் மெட்டீரியலையே நாலாக மடித்து போட்டு இந்த அளவுக்கு அளவு எடுத்து முடிச்சிடலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.